அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அப்போஸ்தலர் பணி 3ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது பேதுருவும் யோவானும் சர்ச்சுக்கு போகிறாங்க. போகிற வழியில் ஒரு சப்பானி ஒருத்தனை பார்க்குறாங்க. பார்த்து அவன் எப்பொழுதுமே ஆண்டு போகிற வர ஆட்கள்கிட்டெல்லாம் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்குறவன். அன்றைக்கி இவங்களை பார்த்து கேட்கும்பொழுது அவங்க சொன்னாங்க, முதல்ல என்னை நோக்கி பார் என்று சொல்லி. அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்தும் இதை தான் சொல்கிறார், என்னை நோக்கி பாருங்கள் என்று சொல்லி. அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 121 2ஆம் வசனம் சொல்லுது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அவரை நோக்கி தான் நம்ம பார்க்கணும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நான் என் கண்களை ஏறெடுப்பேன். அப்படி நோக்கி பார்த்ததால் தான் அந்த சப்பானியாக இருக்கிறவன், அதுவரைக்கும் பிச்சை கேட்கிறவன், அதுக்கு பிறகு அவன் எழுந்து ஆலயத்திற்குள்ளே போனான். அவனுக்கு அந்த வாழ்க்கையே இல்லை. என்னுடைய வாழ்க்கையிலும் அதே போலத்தான் அவரை நோக்கி பார்க்கிற வேளையில் நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றி போட வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.